முதலாவதாக அந்த நானூறு தீர்க்கதரிசிகளைப் போலவே இவனும் சொல்கிறான், போங்கள், உங்களுக்கு வாய்க்கும், உங்கள் கையிலே ஒப்புக் கொடுக்கப்படுவார்கள் என்றான். ஒரு தீர்க்கதரிசிக்கு சகல ஆவியும் வெளிப்படுத்தப்பட்டிருக்கிறது. தன்னை சந்திக்க வந்த அந்த மனுஷனுடைய தேவையை அறிந்து கொண்ட அவன் அதற்கேற்ற பதிலையும் அவன் தேவனிடத்திலிருந்தே பெற்றுக்கொண்டாலும், முதலாவது அவன் சொல்கிற வார்த்தையை நாம் கவனிக்கும் பொழுது, போங்கள், உங்களுக்கு காரியம் வாய்க்கும் என்ற அதே தீர்க்க தரிசனத்தை அவனும் அந்த ராஜாவினிடத்தில் சொல்கிறதை பார்க்கிறோம். அவன் உண்மையை மறைத்து பொய்யை சொல்கிறான். தீர்க்கதரிசிகள் புத்தி கூர்மையை உடையவர்களாக இருக்க வேண்டும். அவர்கள் இயேசு கிறிஸ்துவின் ஆவியை உடையவர்களாக இருக்கிறார்கள். அவர்கள் இயேசு கிறிஸ்துவின் ஞானமான வார்த்தைகளை அவர்களும் பேசவே அழைக்கப்பட்டிருக்கிறார்கள்.